அதாவது யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொண்ணுமாங்க. நம்ம சூர்யாவோட சினிமா நிலவரமும் அப்படி தான் இருக்குது. சூர்யாவுக்கு வந்து மார்க்கெட் இல்லை, அவர் படங்கள்லாம் பெருசாக ஓடுறதில்ல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய எதற்கும் துணிந்தவன் சரியாக போகலை. இத்தனை வருஷம் கழித்து நடித்த kanguva வந்து மண்ணை கவிரிச்சு அப்படிலாம் வந்து தொடர்ந்து ஹேட்டர்ஸ் வந்து அவரை பற்றின தப்பான விஷயங்களை பரப்பிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்ன மாதிரி நான் யானை இல்லை குதிரை அப்படின்னு தொடர்ந்து சூர்யா நிரூபிச்சுட்டே இருக்கார். இப்போ பாருங்கள், சூர்யாவோட karthik subbaraj இயக்கத்தில் அவர் நடித்த ரெட்ரோ படத்தோட டைட்டில் டீசர் வந்து வெளியாச்சு. இந்த டீசர் பற்றி நமக்கே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அடிதடியும் காதலும் கலந்த ஒரு படம் அப்படிங்கிறத அந்த டீசரில் பார்க்கும்போதே நமக்கு கிளியராக தெரிஞ்சுது. ஸோ நிச்சயமாக இந்த படம் சூர்யாவுக்கு மகத்தான வெற்றி அடையும்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். மக்கள் அதை உறுதியும் செஞ்சுக்காங்க. அதாவது இந்த ரெட்ரோ படத்தோட டீசர் வியூஸு வேறு லெவலுக்கு போயிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி தளபதி vijay தான் நம்பர் 1 அப்படிங்கும்போது விஜயோட பிறந்தநாள் அன்னைக்கு கோட் படத்தோட கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த கிளிம்ஸ் வீடியோ இன்னைய தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 576K லைக்குகளை மட்டும்தான் பெற்றிருக்குது. ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த ரெட்ரோ படத்தோட டீசர் 705K லைக்குகளை பெற்றிருக்குது. ஸோ கோட்டை விட அதிகமான லைக்குகளை பெற்றது ரெட்ரோ தான். அதுவும் லைக்குனா பிடித்தமான ஒரு விஷயம். ஸோ கோட்டை விட மக்கள் ரெட்ரோவுக்கு தான் அதிகமாக லைக் பண்ணி அதை விரும்புகிறத வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக 6 மாதத்துக்கு முன்னாடி வந்த அந்த ஒரு கோட் டீசர் இப்போ ரிலீஸ் ஆன நம்ம ரெட்ரோ டீசரை முந்த கூட முடியல. ஸோ இதுதான் சூர்யா மாசுன்னு ரசிகர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் படம் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஹிட் ஆச்சுன்னா சூர்யாவை அசைக்கவே முடியாது. எப்படி ஒரு காலத்தில் அஜித் vijay ரெண்டு பேரையும் தாண்டி சூர்யா வந்தாரோ, இனிமே சூர்யாவோட ஓட்டமும் அப்படி தான் இருக்குங்கிறாங்க. ஸோ இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.